வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை. சிறுவர்களை விளம்பர நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு தடை. மாணவர்களுக்கு தைக்கப்பட்ட சீருடைகளை வழங்க அரசாங்கம் எதிர்பார்ப்பு. சிரியாவின் கோமஸ் நகரில் வெளியேறிய ஆயிரக்கணக்கான மக்கள். இனி விரிவான செய்திகள். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவா மற்றும் தென் மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இலங்கை மின்சார சபை மின்கட்டண திருத்தம் தொடர்பிலான முன்மொழிவை இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இதன்படி தற்போது நடைமுறையில் உள்ள மின் கட்டணத்தை அதே முறையில் மாற்றமின்றி பேணுவதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளது. பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை வர்த்தக விளம்பர நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி நாடாளுமன்றில் கருத்துரைத்த போது இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து இந்த தடை அமுலுக்கு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வர்த்தமானியில் வெளியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டாலும் அது நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் தற்போது அதனை எந்த சந்தர்ப்பத்திலும் கைவிடுவதற்கு நாம் தயாரில்லை என சுகாதார மற்றும் வெகுசன ஊடக பிரதி அமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு தைக்கப்பட்ட சீருடைகளை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவு அபிவிருத்தி மற்றும் சுனில் கந்துநேத்தி தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாடு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். பாடசாலை சீருடைக்கான துணிகளை வழங்கும் போது அதில் பெருமளவிலான துணிகள் வீணடிக்கப்படுவதனால் குறித்த தீர்மானத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். பயங்கரவாதிகள் தலைநகர் டமஸ்கஸை நோக்கி முன்னேறி விடுவார்கள் என்ற அச்சத்தில் சிரியாவின் மூன்றாவது பெரிய நகரமான கோமஸில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேறி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் வடக்கே கமாஸை கைப்பற்றியுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது கடந்த வாரம் அலெப்போவின் கட்டுப்பாட்டை இழந்த ஜனாதிபதி பஷர் அல் அசாத் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட இரண்டாவது பின்னடைவு என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.
கடந்த வாரம் சிரிய அரசாங்கத்திற்கு எதிராக தாக்குதலை ஆரம்பித்த பயங்கரவாதிகள் தற்போது இரண்டு முக்கிய நகரங்களை கைப்பற்றியுள்ளனர். இது தவிர அவர்கள் தெற்கிலும் முன்னேறி செல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அலேப்போவில் இருந்து தலைநகர் டமஸ்கஸ் செல்லும் வீதியில் உள்ள கோமஸ் நகரத்தை நோக்கி அவர்கள் நகர்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சிரிய இராணுவம் பல நாட்கள் சண்டையிட்ட போதிலும் காமா நகரின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. இந்த நிலையில் கோமஸ் நகரை பாதுகாக்க முடியுமா என்பது சந்தேகமாக உள்ளதாக பிரித்தானியாவை தளமாக கொண்டுள்ள சிரிய கண்காணிப்பு குழு சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.